Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கிறிஸ்து பிறப்பை குறித்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். கிறிஸ்து இந்த பூமிக்கு குழந்தையாய் இயேசு கிறிஸ்துவாய் வருவதற்கு தேவகுமாரன் அனுப்பின நேரம் என்று ஒன்று இருக்கிறது. அவருடைய பிறப்பு இப்போ நேத்து குறிக்கப்பட்டது அல்ல, அனாதி காலம் முதல், அதாவது பூர்வத்திலேயே குறிக்கப்பட்டது. உலகம் உருவாகிறதுக்கு முன்னாகவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வருவதாக குறிக்கப்பட்டது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்துக்கு கீழே மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதின் நிமித்தம்தான் இந்த பூமி இருளடைந்து இருந்தது. அந்த நேரத்திலே கர்த்தர் பார்த்தார், ஆதாமும் ஏவாளும் படைத்து அவர்களா சர்ப்பத்தினால வஞ்சிக்கப்பட்டதை பார்த்து அப்பவே அவருடைய பிறப்பு அவருடைய இறப்பு முன்குறிக்கப்பட்டது. ஆதி ஆகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல ஸ்திரீயின் வித்துக்கும், அப்போ இயேசு கிறிஸ்து கன்னி மரியாள் வயிற்றில பிறக்க போகிறார் என்று ஸ்திரீயின் வித்துக்கும் உன் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்போ பிறப்பு இது, அவ தலையை நசுக்குவா, நீ அவருடைய குதிங்காலை நசுக்குவாய். இது அவருடைய சிலுவை ப மரணத்தை குறித்து இரண்டுமே அந்த மூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் அப்போ வந்தது அந்த பூமியில பாவம். அந்த பாவிகளை ரட்சிக்கும் பொருளாக, மீட்கும் பொருளாக தான் இந்த பூமிக்கு கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களுக்கு நான் அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். கலாத்தியருக்கு எழுதின புத்தகம் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனமும் ஐந்தாவது வசனமும். முதல்ல ஐந்தாவது வசனம் வாசிக்கிறேன். காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவரும் ஆகிய நம்முடைய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். காலம் நிறைவேறின போது ஏழு காலங்கள், ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் ஏழு காலங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. வேத வல்லுநர்கள், பண்டிதர்கள் இதை எடுத்து என்ன செய்திருக்கிறார்கள், பிரித்திருக்கிறார்கள். கிறிஸ்துவே வேதத்தின்படி நம்ம நன்றாக பகுத்து அறிந்து வாசித்தோமானால் நமக்கு அது புரியும். முதலாவது நம்ம ஏழு காலங்கள் பார்க்கும் பொழுது முதல்ல குற்றம் அறியாத பாவம் அறியாத காலம் என்று குறிக்கப்பட்டது, மனசாட்சியின் காலம். அப்புறம் வந்து ஒன்னொன்னா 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 கடைசியா கிருபையின் காலம் என்று வரும் பொழுது கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அப்போதுதான் நியாயப்பிரமாணத்தின் காலம் அது இதுன்னு எல்லாவற்றையும் கடந்து கிருபையின் காலம் வந்த உடனே, காலம் நிறைவேறின உடனே கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு பிதாவாலே அனுப்பப்பட்டார். இந்த வசனத்துல இப்படி போட்டிருக்கு, எதற்காக வந்தாரு? அந்த நான்காவது வசனம் பாருங்க. நாம் புத்திர சுவிகாரத்தை அடையவும் அடையும்படி நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் போய் அடிக்கிற வரைக்குமே நியாய பிரமாண கட்டளையின்படிதான், மோசே நியாய பிரமாணத்தின்படிதான் இருந்தது.
எப்பொழுது கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படும் போது அந்த திரைச்சீலை இரண்டாக கிழிந்து இருதிறத்தாரையும் ஒன்றாக்கினாரோ அன்றைக்கு தான் ஆவியின் பிரமாணம் புதிய ரத்தத்தினால உடன்படிக்கை உருவாயிற்று. அப்போதான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். அப்பொழுது எல்லாமே இது எல்லாமே நடந்தது. பழைய நியாய பிரமாணத்தின் காலம் முடிந்து புதிய ஏற்பாட்டின் காலம், அதாவது ஆஹ் ஆவியின் பிரமாணம் உருவானது அப்பொழுதுதான். அந்த காலம் நிறைவேறின பின்புதான் இந்த பூமிக்கு கிறிஸ்து இயேசு அனுப்பப்பட்டார். நேற்றைக்கு வாங்கின வா வாசித்த அதே வசனத்தை மறுபடியும் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். மீகா புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் கடைசி பகுதி வாசிக்கிறேன். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தின் உடையது. இந்த வசனம் நல்லா புரியுதா உங்களுக்கு? அவருடைய புறப்படுதல், பரலோகத்திலிருந்து தேவகுமாரனா இருந்த மனுஷ குமாரனா இந்த பூமியில வருவதற்கு புறப்படுவதற்கு முன்குறிக்கப்பட்டது எப்படியா இருந்ததாம்? அநாதி நாட்களாக பூர்வத்தினுடையது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த உலகம் உண்டானதற்கு முன்னதாகவே கிறிஸ்து பிறப்பும் இறப்பும் முன்குறிக்கப்பட்டது என்று நான் சொன்னேன் இல்லையா? இது இந்த வசனத்துல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது இந்த கலாத்திய நான்காம் அதிகாரத்துல நான்கு ஐந்தாவது வசனம் இப்படியா தெளிவாய் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. காலம் நிறைவேறின போதுதான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். கிறிஸ்து வந்ததுக்கான நோக்கம் என்ன? பாவிகளை ரட்சிக்கும்படி கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். மூன்றாவது நித்திய ஜீவனை கொடுக்கும்படிக்கு இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த மூன்று காரியங்கள், அதற்காக தான் கிறிஸ்து இயேசு குறிப்பிட்ட காலம் வந்த உடனே இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். தேவ பிள்ளைகளே, இதை உணர்ந்து Christmas ஐ கொண்டாடுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. அந்த நாளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இந்த உம்முடைய புறப்படுதல் அப்ப பூர்வத்தின் உடையது என்று அநேகருக்கு தெரியாமல் இருக்கிறது. அதை நீங்க வெளிப்படுத்தி அவங்க மனக்கண்களை திறந்தருளும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.